இந்த நிகழ்ச்சியில் புதுமை என்னவென்றால், பாராளுமன்றத்தினுடைய முன்னாள் உறுப்பினர் டேவிட்சன், அன்பு சகோதரி திருமதி டேவிட்சன் அவர்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய மாநிலத்தினுடைய தெற்கு கோடியில் இருந்து நம்முடைய சமுதாயத்திற்காக பணியாற்றக்கூடிய மிகச்சிறந்த தலைவியாக, மிகச்சிறந்த பாராளுமன்ற உறுப்பினராக எங்களோடு பணியாற்றிக் கொண்டிருந்த அன்பு சகோதரி அவர்கள் ஹெலன் டேவிசன் அவர்கள் இன்றைக்கு நம்முடைய பகுதியில் வருகை தந்து மிகச்சிறப்பாக நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக பாராளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் நம்முடைய பாராளுமன்ற தொகுதி சார்பாக என்னுடைய வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பெண் உறுப்பினர் பாராளுமன்றத்தில் எப்படி பேச வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி பொதுப்பணி ஆற்ற வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக திகழ்ந்தவர் திருமதி ஹெலன் டேவிட்சன் அவர்கள். இருந்தாலும் தேர்தலில் நிற்பதற்கு இடம் கிடைக்கவில்லை என்றாலும் மகளிர் அணியில் தொடர்ந்து மிகச்சிறப்பாக பணியாற்றி அன்பு தலைவர் கலைஞர் தலைவர் தளபதி அவர்களுடைய இதயத்தில் இடம்பெற்று இன்றைக்கு இயக்கப்பணி ஆற்றிக் கொண்டிருப்பவர். ஆகவே அவரை மீண்டும் நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். இத்தகைய பணிகளை ஏற்றுக்கொண்டு காலை ஏழு மணி முதல் அப்படி அன்பு சகோதரிகள் உட்காந்துருப்போம், யார் என்னன்னு தெரியல, எல்லாம் கலர் மாறி ஒரே கலர்ல இருக்கிறதால யார் பேரை கூட சொல்ல முடியல. சாந்தகுமாரி உட்காந்துருக்காங்க, அந்த அன்பு சகோதரி அவர்கள் உட்காந்துருக்காங்க, எல்லாம் தெரியுது. ஆனா யார் யாரும் ஒருத்தர் ஒரு பேரை விட்டு இன்னொரு பேரை சொல்ல விட்டு நீங்கள் வருத்தப்படுவீர்கள். ஆகவே இப்போ நான் பாராளுமன்ற உறுப்பினர் முறையில் எல்லா பேரையும் சொல்லி ஆகணும். அது சொல்லலைன்னா சொல்லாம இருந்துடணும். சொ சொல்லாமல் இருப்பதே நல்லது என்று கருதி இன்னைக்கு உங்களை எல்லாம் அழைத்ததாக கருதி எங்க என்ன என்னோடு நீங்கள் பயணிக்க வேண்டும் என்று நான் உங்களை கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். மிகச்சிறப்பாக பணிகளை மேற்கொண்டிருக்கிறீர்கள். கோலப்போட்டி நடந்திருக்கிறது. அந்த கோலப்போட்டி பார்த்தா அது அது நோ பிரிண்ட் பண்ணது மாதிரி இருக்குது, நீ கையால போட்டது மாதிரியே தெரியல. நிறைய நான் நான் இதை சும்மா பாராட்டுறதுக்காக சொல்லலை, உண்மையிலேயே சொல்றேன். இந்த கோலப்போட்டி எங்கேருந்தான் நடந்திருக்கு, எல்லா பகுதியிலும் நடந்திருக்கு, எல்லா பகுதிக்கும் நான் கலந்துட்டு இருக்கேன். ஆனால் நம்முடைய பகுதியில், அம்பத்தூர் பகுதியில் குறிப்பாக நாகராஜ் அவர்களுடைய அந்த பகுதியில் வந்து இந்த மாதிரி ஒரு அவர் எந்த அளவுக்கு சிர சிரமத்தை மேற்கொண்டு காலை ஏழு மணி முதல் அவர் தொடர்ந்து கூடவே இருந்திருக்கிறார். இருந்து அந்த பணிகளை மிகச்சிறப்பாக ஒரு அச்சில ஏற்ற மாதிரி அந்த பணிகள், அந்த பெயர்களும் அதே போல சித்திரங்களும் இருக்கிறதுன்னு சொன்னால் அந்த அளவுக்கு திறமையான நம்முடைய மகளிர் அணி இங்கே இருக்கிறது என்றுதான் அர்த்தம். ஆகவே அந்த மகளிர் மகளிர் அணியை வழிநடத்துகின்ற என்னுடைய அன்பு சகோதரர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நமக்கு சாதாரணமா அந்த ஒரு ஒரு தலைவர், நம்முடைய தலைவர் அவர்கள் ஓய்வுக்கு ஓய்வு கொடுத்து விட்டு இன்றைக்கு உறங்காமல் மிகச்சிறப்பாக பணியாற்றிக் கொண்டு எப்போ பார்த்தாலும் அவர் விழிப்போட தான் இருப்பார், எப்போ போனாலும் அவரை பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு தலைவரை நாம் தமிழகத்து தலைவரை, தமிழகத்து முதல்வரை நாம் பார்ப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அவருடைய வாழ்த்துக்களோடு இன்றைக்கு நம்முடைய பெண்கள் பெண்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்படுகின்றன. அதே போல ஆண்களுடைய உரிமைகளும் பெண்களுக்கென்ற ஒரு திட்டம் அறிவித்து அதே போல மாணவர்களுக்கும் ஒரு திட்டத்தை அறிவிச்சு பிளஸ் டூ படிச்சவங்களுக்கு மேல் படிப்பு படிப்பதற்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. பெண்களுக்கு ஒரு திட்டம் அறிவிச்சார் முதல்ல புதுமை பெண் திட்டம். இப்போ ஆயிரம் ரூபாய் கொடுத்தா இப்போ ஆண்களுக்கு அதே போல ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. இது மாதிரி ஒட்டுமொத்தமாக தமிழ் சமுதாயத்தினுடைய நலவாழ்வுக்காக மிக மிக சிறப்பாக பாடுபட்டுக் கொண்டிருக்கிற அன்பு தலைவர் தளபதியார் அவர்கள் ஏறத்தாழ ஒரு கோடியே பதினோரு லட்சம் பேர் இன்றைக்கு தலைவர் கலைஞர் அவருடைய பெயரால் இருக்கின்ற ஆயிரம் ரூபாய் நிதி மாசம் மாசம் வாங்கிட்டு இருக்காங்க. ஐம்பத்தி ஆறு லட்சம் பேர் விடியல் பயணத்தில் படித்து பயணித்துக் கொண்டு தினந்தோறும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுபோல் நாற்பத்தி ஏழு லட்சம் பேர் இன்றைக்கு நம்முடைய இயக்க நம்முடைய தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் பல்வேறு உதவிகளை பெற்று பெற்று வருகிறார்கள். குழந்தைகள் காலை உணவை உண்டு சிறப்பாக இன்றைக்கு பள்ளியிலே படித்து வருகிறார்கள். இதுபோல பல திட்டங்களை அறிவித்து தலைவர் அவர்கள் ஒரு மிகச்சிறந்த சமுதாயத்தை எல்லாருக்கும் எல்லாம் என்கின்ற அளவிற்கு முன்னால வந்து நாங்கள்லாம் அமைச்சராக இருந்தபோது இன்க்ளூசிவ் குரோத் என்று சொல்லுவாங்க, இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இன்க்ளூசிவ் குரோத்னா என்னன்னே தெரியாது. மன்மோகன் சிங் ஆட்சியில நாங்கள் சொல்லும் பொழுது இன்க்ளூசிவ் குரோத், எல்லாருக்கும் சேர்த்து எல்லாரும் சேர்த்து அழைச்சி போகணும், நம்ம வாழ்க்கையில எல்லாரும் சேர்த்து அழைச்சி போகணும் அப்படின்னு சொன்னா அது ஒன்றும் புரியாது. இது தலைவர் அவர்கள் ஒரே வார்த்தை எல்லாருக்கும் எல்லாம் என்கின்ற தமிழ் மொழி தமிழில சொல்லி இன்றைக்கு எல்லா பலனையும் எல்லோரும் அனுபவிக்க வேண்டும். அரசாங்கத்தின் திட்டம் எதுவாக இருந்தாலும் அது கடைசி மனிதனுக்கு போய் சேரணும், இதுதான் அவருடைய எண்ணம். அந்த கடைசி மனிதனுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பணியை நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், அதே போல நம்முடைய இயக்கத்தில் பணியாற்றுகின்ற முன்னோடி புள்ளிகள் அனைவரும் கொண்டு போய் சேர்க்கின்ற பணியை நாம் பார்க்கிறோம். இது போல சொசைட்டி வந்து எல்லாம் ஒன்றா சேர்றப்ப, சமூகம் ஒன்றா சேர்றப்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுவாங்க. இந்த இந்த திட்டம் இருக்குது, இந்த திட்டத்தில் நீங்கள் பயன்பெற வேண்டும் என்று சொல்வதன் மூலம் அந்த திட்டம் பயன்பெறுகிறது. அந்த திட்டம் ஒட்டுமொத்தமாக போய் சேர்ந்து இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய மூலை முடுக்கெல்லாம் தலைவருடைய திட்டம் எதுங்கிறது தெரியாதவங்க இல்லவே இல்லவே இல்லை. ஆயிரம் ரூபாய் சில பேருக்கு கிடைக்கலன்னு அவர் கேள்விப்பட்டாரு. வந்தாலும் சட்டமன்றத்திலே அறிவிச்சிட்டாரு, யாராருக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்கலையோ கலைஞருடைய கலைஞர் பெயரால் இருக்கின்ற நிதி ஆயிரம் ரூபாய் நிதி அது மாசம் மாசம் கிடைக்கிறது மாதிரி நீங்க வந்து உடனடியாக வந்து மனு எழுதி கொடுத்து அங்கே இருக்கிற நிர்வாகிகள்கிட்ட கொடுங்க, அங்கே இருக்கிற அரசு அதிகாரிகள்கிட்ட கொடுங்க, ஜூன் மாசத்துலேருந்து உங்களுக்கு அந்த ஆயிரம் ரூபாய் வருங்கிற சொல்லி இந்த நாள் வந்து சட்டமன்றத்தில் அறிவிச்சிட்டார். எல்லாம் மிகப்பெரிய குறையாக இருந்தது. எங்க போனாலும் நம்முடைய கட்சிக்காரங்க சொல்லுவாங்க, ஆனா இன்னும் கொஞ்சம் பேர் கொடுக்கலன்னா கொடுக்கலன்னு தொலைச்சி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இது நாங்களும் பார்க்குறப்பெல்லாம் தலைவர்கிட்ட சொன்னோம், கொஞ்சம் பொறுங்க, எல்லாம் நிச்சயமா செய்வோம் செய்வோம் சொல்லிட்டு முந்தா நாள் அதை அறிவிச்சிட்டாரு. அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே யாருக்கு ஆயிரம் ரூபாய் வரலையோ அவங்களாம் நிச்சயமாக அதை உடனடியாக பெறுவதற்கு இப்போதே நீங்க விண்ணப்பிக்க வேண்டும். இந்த விண்ணப்பம் பெற்ற பிறகு அரசு அதிகாரிகள் வருவார்கள், அதை பார்த்துட்டு உங்களையும் சேர்த்து ஜூன் மாதத்திலிருந்து நிச்சயமாக அநேகமாக பெரியவர் தலைவர் கலைஞர் அவர்களுடைய பிறந்த நாளிலிருந்து இந்த நிதி வழங்கப்படும். அது அபிஷியலா தலைவர் சொல்லலை, நான் நினைச்சிட்டு சொல்றேன். ஆக உடனே ஜூன் மாதம் மூணாம் தேதியா வரலன்னு கேட்காதீங்க. அவங்க நிச்சயமா கொடுக்க போறாங்க. ஆனா கொடுக்கறது ஜூன் ஜூன்ல இருந்து கொடுக்கறது தான் தலைவர் சொல்லிக்கிறது காரணத்தினால நிச்சயமா தலைவருடைய பெரியவர் பிறந்த நாள் அன்று கொடுப்பார்கள் என்று நான் நினைக்க நினைக்கிறேன். ஆகவே அரசாங்கத்தின் அரசாங்கம் எந்த அளவுக்கு பாடுபட்டு கொடுக்க ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்கிறாரு. இப்படி பார்த்து பார்த்து செய்கின்ற அந்த தலைவரை திரும்பவும் பார்த்து பார்த்து நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. இந்த நினைப்பு உங்களுக்கு இருந்தாலே அதுவே நீங்கள் நன்றிக்கு உரியவர்களாக இருக்கிறீர்கள். நன்றி கடன் ஆற்று ஆற்றுவதாக இருக்கு. தலைவருக்கு ஆற்ற வேண்டிய கடமை சிறப்பாக ஆற்றுகிறீர்கள் என்ற அர்த்தம். ஆகவே எங்களை போல இருக்கிறவங்க இடையில இருந்து உங்களுக்கு உதவி செய்யலாம். ஆனா அந்த உதவி எந்த அளவுக்கு உங்களுக்கு போய் சேரும் என்பது எங்களுக்கு தெரியாது. ஆகவே தலைவர் அவர்கள் அரசாங்கத்தின் மூலம் செய்கின்ற உதவிகள் நேரடியாக ஒவ்வொருத்தரையும் போய் சேரு சேருகின்ற அளவிற்கு இந்த நாட்டினுடைய மூலை முடுக்கில் லாஸ்ட் மைல் அப்ரோச்னு சொல்லுவாங்க, அது மாதிரி கடைசி இடத்துல இருக்கிறவங்களும் கூட போய் சேருகின்ற அளவுக்கு எல்லாருக்கும் எல்லாம் என்கின்ற அளவுக்கு இந்த நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு மனிதனும் பயன்பெற வேண்டும் என்ற அந்த கொள்கை தலைவருக்கு தளபதியார் அவர்கள் இன்றைக்கு எடுத்து அந்த பயணத்தை துவங்கி நாலு ஆண்டுகள் முடிய போகுது. இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. இந்த ஒரு ஆண்டில் என்னென்ன செய்வார்னு நமக்கு தெரியாது. ஆனால் உங்களுக்கு வேண்டிய தேவையான அனைத்தையும் இதுவரைக்கும் செய்திருக்கிறார், செய்யவும் இருக்கிறார் என்பதை தெரிவித்து உங்களுக்கு எல்லா வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.